Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஃபில்லிங்கான ரெசிபி, ராகி ஆலு ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்குவோம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. உப்பு வந்து ராகி மாவு கோதுமை மாவு மூணுமே வந்து ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அது போல் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் ஆயிலுக்கு பொதுவாக நெய் கூட சேர்த்து செய்யலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு வந்து இந்த ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர் தான். நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ராகி மாவு வந்து வறுக்கவெல்லாம் தேவையில்லைங்க. இப்படி கோதுமை மாவு கூட மிக்ஸ் பண்ணிங்கனாலே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ராகி மாவு வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்குற அப்படின்னு தான் சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இது
நம்ம ராகி மாவில் வந்து மேக்ஸிமம் வீட்டிலே செஞ்சால் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ராகி வறுத்து சூடு பண்ணிவிட்டு அதை அரைச்சி மாவாக தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு கப்பு நான் வந்து சேர்த்து செஞ்சுருக்கிறேங்க. பாருங்கள், இந்தளவுக்கு வந்து மாவு சாஃப்டாக இருக்கணும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இது ஊறிட்டு இருக்கிறக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். தோல் உரிச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இதை வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கேரட், பீட்ரூட் எதாக இருந்தாலும் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவுக்கு வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டு மேலால் நம்ம ஒரு 2 கொத்து கருவேப்பிலை வந்து நல்லா கிள்ளிட்டு சேர்த்துருவோம். அப்போ தான் சூப்பராக மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. எடுத்து வந்து நம்ம ஒரு முறை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்த மாவுக்கு வந்து 4 பால்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா அகலமாக திரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இது போல் ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து தின்னாதான் இருக்கணும். இதுக்கு மேலே லைட்டாக வந்து கொஞ்சமாக கோதுமை போட்டு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து சென்டரில் வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணிடலாங்க. வச்சுட்டு இது போல் ஓரங்களில் எடுத்து நம்ம போத்திக்கலாங்க. பாருங்கள், மோமோஸ் எல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த டைப்பில் வந்து நம்ம சேர்த்துட்டு இது போல் சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம திரட்டி எடுத்துடலாம். நம்ம வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் சேர்த்துன பிறகு ரொம்ப லேசாக திரட்டிடக்கூடாது. ஏன்னா நம்ம உள்ளே வச்சுக்கிற மசாலாலாம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து லைட்டாக திரட்டினிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ராகி ரொட்டியை இதில் சேர்த்துருவோம். மேலேயும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ வெந்த பிறகு பார்த்திங்கன்னா மறுபுறம் திருப்பி போட்டுடலாம். நம்மளுக்கு உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் ஆல்ரெடி வெந்துருச்சு. நம்ம மேலே இருக்கிற மாவுகள் வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்மளுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு புறமும் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் வேலைக்கு போயிட்டு வந்து என்ன செய்யறங்கிறது ஒரு டென்ஷனாக இருக்கிறதுக்கு இது போல் ஃபில்லிங்காக நம்ம செஞ்சு கொடுத்து பாருங்கள். 2 சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து நல்லா ஃபில் ஆயிரும். இது வந்து கூட சைடிஷ் இல்லாமல் சாப்பிட்லாம். விருப்பப்பட்டால் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் கிட்ஸ்க்கு கூட இது லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்துடலாம். கண்டிப்பாக ஒன்றும் கூட மிச்சம் வராது, சாப்பிட்டு தான் வருவாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது போல் மிச்சம் இருக்கிற பீசஸையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம சர்வ் பண்ண நல்லா மேலே எல்லாம் பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்குது. உள்ள மசாலாவோட இந்த ராகியோட டேஸ்ட்டோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருந்துச்சு. நீங்கள் விருப்பப்பட்ட சட்னி சேர்த்துக்கலாம், இல்லை கூட வெறுமனே சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.